இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பழைய நகையை அடகு வச்சு எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். பட் அதை எந்த டைம் யூஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். ஏன்னா அப்படி எடுத்தால் தான் பெரிய நகையாகவும் எடுக்க முடியும். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, நகை சீட்டு போட்டிருக்கவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தும் போது ஈஸியாக பெரிய நகையாக எடுக்க முடியும். Hi friends, welcome to Golden Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறதுக்கான வீடியோஸ் நிறையவே போட்டிருக்கேன். பட் நகையை எந்த டைம் அடகு வச்சா நமக்கு லாபமாகவும் எடுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் நகை எடுக்க, இப்போ நான் வந்து எப்படி பண்ணுவேன்னா, நகையை அடகு வைக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மெத்தட்னால கண்டிப்பாக வந்துட்டு லாஸ் அதிகம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு ஒன் இயரில் வந்துட்டு கோல்டு ரேட்டை நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது, ஆக்சுவலாக ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரையும் நீங்கள் கோல்டு ரேட்டை செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ தூரம் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு. ஸோ ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிட்டே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ போன வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி டு டிசம்பர் வரையும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரையும் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து கோல்டு ரேட்டை விட பேங்க்ல நகையை அடகு வச்சா அதில் இருக்கிற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா eight point seven seventy five percentage தான் நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ இதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு லாபம் தான் அதிகம். ஸோ இதை நீங்கள் வந்து உள்ள டீப்பாக கால்குலேஷன்ஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தாங்க உங்களுக்கு புரியும். இல்லைன்னா உண்மையிலே புரியவே புரியாது. நம்ம வந்துட்டு பேங்க்ல நகையை வச்சு நகை எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது வட்டி கட்டுறோம், அதனால லாஸ் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் வந்து கோல்டு ரேட் வந்து கம்மியாக தான் இருந்திருக்கும். அப்போ அந்த டைம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கணும், ஒரு லம்சம் அமௌண்ட்டை வந்துட்டு டெபாசிட் பண்ணி வச்சிருப்போம், நகையை அடகு வச்சு பண்ணியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் கிடைக்கிற கிராம்ஸும் கூட கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரேட் கம்மியான ரேட்டில் வந்துட்டு எடுத்திருப்பீங்க. அதனால நீங்கள் வந்துட்டு இந்த வருஷம் எண்டில் நீங்கள் கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப பெரிய லாபமாக தான் இருக்கும். இன்னொரு விஷயம், இது நீங்கள் அடகு வச்சிங்கல்ல, அந்த நகைக்குள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது இந்த வருஷம் எண்டுக்குள்ள கோல்டு ரேட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ பெரிய வித்தியாசம் தெரியும். நான் அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறது தப்பே கிடையாது. அதை எந்த மாதிரி மெத்தடில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி நீங்கள் நகையை அடகு வச்சு நகையை எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு அஞ்சு சவரன் அடகு வச்சிங்கன்னா ரெண்டு சவரன் ரெண்டரை சவரன் தான் எடுக்க முடியும். ஏன்னா அஞ்சு சவரனுக்கு கோல்டு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சமோ சம்திங் எவ்வளவோ தான் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம எடுக்கக்கூடிய நகைகள் வேஸ்டேஜ் எல்லாமே போய் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு ரெண்டரை சவரன் தான் நம்மளால எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது பெரிய நகையாக எது இருக்கும், பேங்க்ல அடகு வச்சது தான் இருக்கும் அஞ்சு சவரன். சின்ன நகைன்னா அந்த ரெண்டு, இது ரெண்டையும் சேர்த்தாதான் நமக்கு ஒரு ஏழு சவரன் சொல்லிட்டு பெரிய நகைன்னு சொல்லி சந்தோஷப்பட முடியும். அது ரெண்டும் நம்ம கையில இருந்தா மட்டும்தான். இந்த ரெண்டு சவரன் வந்த ஹாப்பியில அந்த அஞ்சு சவரன் அடகு வச்சதை விட்டுறக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் மைண்ட் செட் இருக்க வேண்டியது, நகையை அடகு வச்சு எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை திருப்புறதுக்கான பிளானு, சோர்ஸு எல்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு பார்க்கணும். அதெல்லாம் உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்கன்னா பக்காவாக சூப்பராக நகைகள் சேர்க்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் அடித்து சொல்கிறேன். அந்த மெத்தட் வழிகளில் நான் நகைகள் ஏராளமாக நான் சேர்த்துருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவு என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் வச்சு நான் நகையை அடகு வச்சு நகை எடுத்திருக்கேன். பட் நான் பயன்படுத்தின மெத்தடு வழிகள் வந்து வேறு. நான் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இதுலேயே சொல்லிடுறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த வழிகளையும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்கள கூட்டு வந்து நான் இங்கே வச்சுக்கிட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து அவங்கள பார்த்துக்கிட்டு வீடியோ போடணும் அப்படின்னு எனக்கு தோணவே மாட்டேங்குது. ஸோ அவங்களுக்கு வந்து எப்பயுமே நான் பக்கத்தில் இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோ போட முடியல. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது நான் பக்கத்துலேயே இருக்கணும், அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது ஒரு விஷயம். அது போக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்துச்சு. ஆக்சுவலாக இன்னொரு வீடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கியிருந்தோம். அந்த வீட்டில் வந்துட்டு கேமரா அதுக்காக செட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால என் ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போயிடுவார், நான் அங்கே போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஒர்க் இருந்துச்சு. இப்போ அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, இன்னும் டூ டேஸில் வந்துடுவாங்க. ஸோ அவங்க வந்தாலுமே நான் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி வீடியோ போட பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகையை நான் எந்த மெத்தடில் அடகு வைப்பேன் அப்படின்னா நான் நகை சீட்டு போட்டுருவேன். ஃபஸ்ட்டு வந்து நான் எப்பயுமே நகை சீட்டு போட்டதுக்கப்புறம் தான் நகையை அடகு வைக்கிற விஷயத்தையே யோசிப்பேன். ஏன்னா நகை சீட்டு போடாமல் நகையை அடகு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் அஞ்சு சவரன் அடகு வச்சேன்னா ரெண்டு லட்சம் தான் கிடைக்கும். அதில் எவ்வளோ எடுக்க முடியும்னா ஒரு ரெண்டரை சவரன் கிட்ட தான் எடுக்க முடியும். ரெண்டரை சவரன் ரெண்டு தான், ரெண்டே கால் அந்த மாதிரி தான் எடுக்க முடியும். வேஸ்டேஜ் அதிகமாக கண்டிப்பாக நமக்கு கிராம்ஸ் குறையும். ஏன்னா இப்போ நம்ம அமௌண்ட்டாக கொண்டு போகும்போது ரெண்டு லட்சம் கொண்டு போகிறோம்னு நினச்சிக்கோங்களேன், வேஸ்டேஜ் ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னா ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் கிட்ட போயிடும். அப்போ அதில் வந்து பேலன்ஸ் இருக்குது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். ஸோ அந்த மாதிரி கம்மியான, ஏன்னா ஜிஎஸ்டி வேறு இருக்குது. ஸோ இதெல்லாம் போக கையில் இருக்க அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அப்போ அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு என்ன தங்கம் கிடைக்கும்னா ஒரு ரெண்டு சவரன் மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும், ரெண்டு ரெண்டே கால் தான் வாங்க முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பெரிய நகையாக எடுக்கணும்னு பிளான் பண்ணும்போது அது வந்து கை கொடுக்கவே கொடுக்காது. நம்ம அமௌண்ட்டு தான் பார்க்கும்போது ரெண்டு லட்சம் இருக்குது, நம்ம ஒரு ரெண்டரை சவரன் எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போவோம். அங்கே போனோம்னா ஒரு ரெண்டு ஒன்னே முக்கால் ரெண்டே கால் இப்படி தான் எடுக்க முடியும். அது ஒரு டிசப்பாயிண்டடாக இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே வந்துட்டு உடனே வந்து நகையை வந்து அடகு வச்சு அப்படியே அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நகை எடுக்கணும்னு பிளான் பண்ணாதீங்க. ஸோ அப்படி ஒரு பிளான் இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன் இந்த மெத்தடை பயன்படுத்திக்கோங்க. எப்படின்னா நீங்கள் நகை சீட்டு போடணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் நகை சீட்டோ பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அமௌண்ட்டை பொறுத்து நீங்கள் எப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வந்து எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் கட்டிட்டு வர்றீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துல. அப்போது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நகையை வந்துட்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயா நீங்கள் வந்து அமௌண்ட் ரெடி பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம்னா உங்களுக்கு எவ்வளோ நகை எடுக்க முடியும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு ஒன்னேகால் சவரன் கிட்ட தான் எடுக்க முடியும். அப்போ நீங்கள் ஒரு ரெண் ரெண்டரை சவரன் அந்த மாதிரி எடுக்கணும்னு பிளான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்க நகையை வந்துட்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்குள்ளே ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ ரெடி பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை கொண்டு போயிட்டு டெபாசிட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஜனவரிலேயே டெபாசிட் பண்ணிடுங்க ஃபுல் அமௌண்ட்டையும். அப்போ வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். ப்ளஸ் ஜிஎஸ்டி மட்டும்தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல ஒரு பெரிய நகையாகவும் எடுத்த மாதிரி இருக்கும். நம்ம பிளான் பண்ண மாதிரி ரெண்டரை சவரன் கிட்ட பெரிய நகையாகவே எடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சவரன் எடுக்கணும்னு நினைக்கிற இடத்துல ரெண்டரை சவரன் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடு தான் பயன்படுத்தணும். இன்னொரு விஷயம், இங்கிட்டு நீங்கள் அடகு வச்ச நகையை எப்படி திருப்பணும்னா, இந்த ஒன் இயர்ல நகை சீட்டு போடணும்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பிளான் பண்ணியிருப்பீங்களா, அதை மாசம் மாசம் இங்கிட்டு கட்டிடுங்க. நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ணணும்னா நீங்கள் இந்த பத்தாயிரம் ரூபாயை வந்து அதே மெத்தடில் பிளான் பண்ணி பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டை வந்துட்டு இந்த இதுலேயே கட்டணும். டூ இயர்ஸ் டைம் இருக்குது நகையை திருப்புறதுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இங்கே நீங்கள் சீக்கிரமாக வந்துட்டு டெபாசிட் பண்ணதுனால உங்களுக்கு பெரிய நகையாகவும் எடுத்திருக்க முடியும், ப்ளஸ் கிராமும் கூட கிடைச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜும் எல்லாமே எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மெத்தட் பயன்படுத்திக்கோங்க. இல்லை நான் வந்து எப்படி பயன்படுத்தினா, நான் இதுவும் பயன்படுத்தியிருக்கேன். ஸோ அதனால தான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டுருவேன். நகை சீட்டு போட்டுட்டு இத்தனை சவரன் நமக்கு தெரியும், ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம போட்டிருக்க அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு மூணு சவரன் வரப்போகுது, ஆனால் நமக்கு அஞ்சு சவரன் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட் டக்குன்னு செட் ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணுறதுக்கு என்கிட்ட இருக்க கழுத்தில் கிடக்கிற நகையை கூட கொண்டு போய் நான் அடகு வச்சிருக்கேன். பட் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெபாசிட் ஒன் டைம் டெபாசிட் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒன் டைம் டெபாசிட் இப்போ ரீசெண்டாக வந்தது. அப்போ கிடையாத பட்சத்தில் என்ன பண்ணுவேன்னா அடகு வச்சு இங்கே இருக்க அந்த மூணு சவரனுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நான் எடுத்துக்க முடியும். ஆனால் நான் எடுக்கிறது அஞ்சு சவரன். மூணு சவரனுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும், ரெண்டு சவரனுக்கு வேஸ்டேஜோட நான் எடுக்கணும். ஸோ ஏன்னா கேஷாக கொண்டு போயிருக்கேன். அப்போது அந்த கேஷாக கொண்டு போனதில் நான் கரெக்டாக கால்குலேஷன்ஸ் வீட்லேயே எஸ்டிமேட் போட்டு போயிடுவேன். ஏன்னா நான் வந்துட்டு அஞ்சு சவரன் கம்பல்சரி எடுத்தே ஆகணும். அப்படி இருக்க பட்சத்தில் நான் ரெண்டு சவரனுக்கு மட்டும் நான் அமௌண்ட் கொண்டு போனேன்னா அங்கே ஜிஎஸ்டி இருக்குது, அந்த ரெண்டு சவரனுக்கு வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வீட்லேயே ஒரு எஸ்டிமேட் போட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு போகும்போது அப்போ அந்த ரெண்டு சவரனுக்கான அமௌண்ட்டையும் நான் கொண்டு போகணும், ப்ளஸ் ஜிஎஸ்டி வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டையும் கொண்டு போகணும். அப்போ மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு நான் அடகு வச்ச நகையை ரெடி பண்ணி கொண்டு போவேன். இப்படி நான் பண்ணி வீடியோவே நான் போட்டிருக்கேன். நான் எஸ்டிமேட் போட்ட வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன், பழைய வீடியோ அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேஷன்ஸ் பண்ணி போகும்போது நான் கரெக்டாக அஞ்சு சவரன் திருப்தியாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழசில் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த ஒன் டைம் டெபாசிட் இருக்குன்றப்போ ஜனவரியில் சீட்டு போடுறோம், ஜனவரிலேயே டெபாசிட் பண்ணுறோம், சேமாக ரெண்டும் வரும்போது நம்ம பெரிய நகையாக எடுத்துக்கலாம், ரெண்டுக்குமே வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். அது மிகப்பெரிய லாபமாக முடியும். ஸோ இந்த மாதிரி மெத்தட் பயன்படுத்தி எடுக்கும்போது பெரிய நகையாகவும் எடுக்க முடியும், லாபமாகவும் எடுக்க முடியும், அதிகமாக கிராம்ஸும் சேரும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கோல்டு ரேட் குறைஞ்சிச்சு அப்படின்னா, நல்லா குறைஞ்சிச்சு அப்படின்னா உங்ககிட்ட நகை இருந்துச்சுன்னா அடகு வச்சு எடுத்துருங்க. அடுத்த டைம் அந்த நகையை திருப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக திருப்பிடுங்க. நீங்கள் நகையை திருப்பலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை பயன்படுத்தாதீங்க.
ஏன் நான் இந்த மாதிரி சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த மெத்தடை பயன்படுத்தணும்னா நீங்கள் நகையை திருப்பினா மட்டும்தான் இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் அஞ்சு சவரன் அடகு வச்சுட்டு ஒரு மூணு சவரன் எடுக்கிறீங்க அப்படின்னா பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரன் தான். ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டும் சேர்த்தா தான் நமக்கு எட்டு சவரனாக கிடைக்கும். ஒரு நகையை நம்ம எடுத்துட்டோம், புதுசு எடுத்துட்டோன்ற ஆர்வத்திலேயே பழைய நகையை நம்ம கண்டுக்காம விட்டுறக்கூடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி நகையை திருப்புறதுக்கு முயற்சி பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் நகையை அடகு வச்சு நகை எடுக்கிற மெத்தடு வந்து உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். நல்ல பெரிய நகையாகவும் எடுக்க முடியும். மெயினான விஷயமே அதுதான், பெரிய நகை எடுக்க முடியும். ஏன்னா நம்ம போடுற நகை சீட்டு அமௌண்ட் எல்லாம் பெருசாலாம் எடுக்க முடியாது இப்போ விற்கிற கோல்டு ரேட்டில். அப்போ நம்ம பெருசாக எடுக்கணும்னு பிளான்னா எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் நகை இருந்துச்சுன்னா அடகு வச்சா அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் ரெடி பண்ணி டெபாசிட் பண்ணி ரெண்டையும் சேமாக வச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறது தான் இப்போக்கான வழியே. ஸோ அதனால இந்த மெத்தட் மூலமாக நீங்கள் பெரிய நகையாகவும் எடுக்க முடியும், சீக்கிரமாக நகைகளை சேர்க்கவும் முடியும். ஒரு ஷார்ட் பீரியட்லேயே சீக்கிரமாக நகையை சேர்த்துற முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், நகையை திருப்புறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டினீங்கனாலே ஈஸியாக நகையை திருப்ப முடியும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நகைகளெல்லாம் அந்த மெத்தடில் தான் பயன்படுத்துவேன். ஆனால் பழைய நகையை நான் அடகு வச்ச நகைகளை திருப்புறதுல ரொம்பவே நான் அக்கறை எடுத்துப்பேன். அசல் வந்து முன்னாடியெல்லாம் எனக்கு வந்து நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் மூலமாக பே பண்ணுற விஷயமே கிடையாது. இப்போ தான் ஆப் ஓப்பன் பண்ணி அது மூலமாக நம்ம வந்து அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் கிடச்ச ஒரு ஆயிரம் ரூபாய் கிடச்சுனாலும் கண் ஓடி போய் நான் கட்டிட்டு வந்துடுவேன், அசலில் கட்டிட்டு வந்துடுவேன். ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு ஆப்புங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் டெய்லியும் கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எவ்வளோ கிடைக்குமோ நீங்கள் கட்டிகிட்டே இருக்கும்போது உங்களால் ஈஸியாக அந்த நகையை திருப்ப முடியும். நான் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. வெளியே ஒருத்தவங்ககிட்ட வட்டிக்கு வாங்கி அவங்களுக்கு பாடுபட்டு அதை வட்டி காசை கொடுக்கறதுக்கு வந்துட்டு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனால் நம்ம நகைக்கே இருந்த பட்சத்தில் நம்ம அந்த முயற்சியை எடுக்க மாட்டோம். அந்த அசால்ட்டு தான் நம்ம நகையை ஏலம் போய் விட்டுறது. ஸோ எப்பயுமே வந்துட்டு நம்ம நகையும் அடுத்தவங்ககிட்ட இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல்டில் நினச்சிக்கிட்டு கடுமையாக உழைச்சி அந்த நகையை திருப்பணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா பொதுவாகவே நகையை வை அடகு வைக்கிற விஷயத்துல நம்ம நகையை ஈஸியாக திருப்பிட முடியும். அது வந்து நகையை அடகு வச்சு நகையை எடுக்கணும்னு நான் சொல்லலை, மற்ற பர்பஸ்க்காக அடகு வச்சிருப்போம்ல, அதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் அசல் கட்டி அசல் கட்டியே நீங்கள் நகையை வந்து திருப்ப முடியும். இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு நீங்கள் அசல் கட்டி ஓரளவு குறைச்சி ஒரு ஐம்பதாயிரத்துக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா பேலன்ஸ் ஒரு ஐம்பதாயிரம் தான் நீங்கள் கட்டணுன்ற பட்சத்தில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நகையை திருப்புற பட்சத்தில். ஃபைனலாக ஒரு லட்சத்துக்கு வந்து வட்டியை மட்டும் நீங்கள் கட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா சில பேர் வட்டியும் கூட கட்ட மாட்டாங்க. அப்போ ஒரு லட்சம் ப்ளஸ் வட்டியும் சேர்ந்தா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம்னு சொல்லிட்டு வரும் ஒன் இயரில். ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் திருப்புறதுக்கு. ஸோ இது வந்து நான் கம்மியான அமௌண்ட்டில் சொல்கிறேன். இதே பெரிய அமௌண்ட்டாக இருக்கும்போது இன்னும் கூட தான் செய்யும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அசல் கட்ட கட்ட வட்டியும் குறையும். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உங்கள் நகைக்கு அசல் கட்டுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வட்டியும் குறையும். ஸோ லாபமாகவும் போய் முடியும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.